வணக்கம். இன்று டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அது இன்று முப்பது காசுகள் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஒரு ரூபாய் முப்பது காசிற்கு விற்கப்படுகிறது. அதேபோல் எட்டு கிராம் வெள்ளி ஐநூற்று எழுபது ரூபாய் நாற்பது காசிற்கும், பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று பதிமூன்று ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆகும். அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலையை பார்ப்போம். இன்றும் ஒரு கிராமிற்கு ஏழு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஐயாயிரத்து நானூற்று இருபத்தைந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. எட்டு கிராம் நாற்பத்தி மூன்றாயிரத்து நானூறு ரூபாயாகவும் பத்து கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையும் ரூபாய் ஏன் ஏழு அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் ஐயாயிரத்தி இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், எட்டு கிராம் நாற்பதாயிரத்து நூற்று எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஐம்பதாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. நன்றி.